முந்தைய எபிசோடில் அர்ஜுன் இரண்டுபாதைகளில் ஒன்றை தேர்வு செய்து ஒரு கதவை திறக்கிறான். கதவை திறந்தவுடன் ஓர் அடர்ந்த காடு மங்கலான பச்சை ஒளியில் ஒட்டுமொத்த இடமும் சூழப்பட்டுள்ளது. வானம் மழை மேகங்களைப் போல ஒளிர்கிறது, ஆனால் மழை இல்லை. அர்ஜுன் அவன் எங்கு இருக்கிறான் என்பதை புரிந்து கொள்ள முடியாமல் நிற்கிறான். அர்ஜுன் சுற்று நோக்கி நின்று குழப்பமாக, இதோ நான் எங்கே வந்துவிட்டேன்? பேசும் புத்தகம் மெல்லிய சிரிப்புடன், இது எல்டோரியாவின் மறைந்த நிழல் உலகம். இது உனக்காகவே காத்திருக்கிறது. அர்ஜுன் நீண்ட பாதையில் நிற்கிறான். அவன் பின்னால் கதவு மறைந்து விடுகிறது. இதுவே மாயை சூழ்ந்த பாதை. இதை கடந்து செல்ல உன் அறிவு மற்றும் தைரியம் இரண்டையும் பயன்படுத்த வேண்டும். தன்னைத்தானே மாறிக்கொள்ளும் பாதை. அர்ஜுன் முன்னே நடக்க ஆரம்பிக்கிறான். ஆனால் திடீரென அவன் ஒரு நிழலை கவனிக்கிறான். அவன் வலப்புறம் செல்ல நினைக்கிறான், ஆனால் பாதை இடதுபுறமாக மாறுகிறது. அர்ஜுன் பதற்றமாக, இது என்ன? நான் ஒரு வழியில் செல்கிறேன், ஆனால் பாதை மாறிக்கொண்டே இருக்கிறது. புத்தகம் அர்ஜுனிடம், இது நிழல் மாயை. இது உன்னை குழப்புவதற்காகவே உருவாக்கப்பட்டது. உன் உண்மையான பாதையை கண்டுபிடி. ஒரு புதுமையான சிறிய குரல், நான் உதவி செய்யலாமா? அர்ஜுன் சுற்றி பார்க்கிறான். யார் பேசுகிறீர்கள்? புதிய நண்பர் சிரிக்கும் கொடி. ஒரு மரத்தின் அருகில் ஒரு நீளமான பச்சை வண்ண கொடி மெதுவாக அசைகிறது. ஆனால் அதன் ஓரத்தில் ஒரு சிறிய முகம். அது சிரிக்கிறது. சிரிக்கும் கொடி, ஹா, நான் நளினி, இந்த பாதையில் வாழும் சிரிக்கும் கொடி. நீ தடுமாறிக் கொண்டிருப்பதை பார்த்தேன். அர்ஜுன் அதிர்ச்சி, ஆனால் சிரிப்புடன், நீயா பேசியது? நளினி தலை அசைத்து, ஆமாம், இந்த மாய உலகத்தில் எதுவும் வழக்கமானதில்லை. நீயும் வழக்கமானவன் இல்லை, அப்படிதானே? அர்ஜுன் சற்றே தைரியத்துடன், ஆமாம், ஆனால் இந்த பாதையை கடக்க என்ன செய்ய வேண்டும்? நளினி மெல்லிய குரலில், அது சுலபம். உன் நிழலை கவனிக்காதே, உன் உள்ளுணர்வு கூறும் வழியில் செல்லவும். இரண்டு பேர் ஒரே மாதிரி. அர்ஜுன் அவன் உணர்வை நம்பி நடக்கிறான். ஆனால் அவன் முன்னால் இரண்டு அர்ஜுன்கள் நின்றிருக்கிறார்கள், ஒரே மாதிரி ஆடையுடன். நீ யார்? நீதான் உண்மையான அர்ஜுனா? அர்ஜுன் குழப்பத்துடன், இது எப்படி சாத்தியம்? பேசும் புத்தகம் சிலிர்க்கும் குரலில், அவன் மாய உருவம். உண்மையானவன் நீயே, உன்னை நீயே கண்டுபிடிக்க வேண்டும். நளினி சிரிக்கிறது. நீ உன் உள் உணர்வை நம்புகிறாயா? ஆமாம் என்றால் என்ன செய்வாய்?
அர்ஜுன் பொறுமையுடன், என்னுடைய உண்மையான தன்மையை நான் மட்டுமே உணர முடியும். அவன் தன்னுடைய கை வைத்து தனது உள்ளுணர்வை கேட்கிறான். ஒளி மின்னுகிறது. மாய உருவம் மறைந்து விடுகிறது. நளினி கைகள் அசைக்கிறது. அப்படித்தான், உன் உள்ளத்தை நம்பினால் எந்தவித மாயையும் உன்னை வீழ்த்த முடியாது. புதிய வழி, புதிய ஆபத்து. அர்ஜுன் வெற்றி பெற்றான். பாதை சீராகிறது. ஆனால் திடீரென அவன் முன்னால் பெரிய ஓர் ஓட்டை. அதன் அடியில் மாய நீர் ஒன்று பாய்கிறது. அது வெளிச்சமின்றி ஆழமாக காட்சியளிக்கிறது. அர்ஜுன் அதிர்ச்சியுடன், இந்த ஆழத்தை நான் எப்படி கடக்கப் போகிறேன்? நளினி மகிழ்ச்சியுடன் கிளைகளை விரிக்கிறது. நம்பிக்கை இருந்தால் வானத்தில் செல்வதற்கே வழி இருக்கும்.